மக்களே, யாருக்காவது கறியும் சாப்பாடு வேணும்னா கேளுங்க. எல்லாரும் நல்லா திருப்தியா சாப்பிடுங்க. கறி நிறைய இருக்கு, எவ்வளவு நாளும் கேளுங்க. பாட்டி, நீங்க பிளேட்லயே எவ்வளவு வச்சிருக்கீங்க தெரியுமா? இது ஃபுல்லா சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே நாளைக்கு காலையில ஆயிடும். வளர வேண்டிய பிள்ளைங்களா நல்லா சாப்பிடணும். இதெல்லாம் என்னது இத்தனை உண்டு குறைஞ்சு குறைஞ்சு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நாங்க வேணும்னா கேட்க பாட்டி. இல்லை, கறியெல்லாம் நல்லா இருக்கா? உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டா இருக்கா? ஆமா பாட்டி, சூப்பரா இருக்கு. அப்படியா? சரி மக்களே, சாப்பிடுங்க. ஆதி, நீ சாப்பிடலையா? எல்லாரும் சாப்பிடுவாங்களா? நீ கூட இருந்து சாப்பிட வேண்டியதானே?
எனக்கு இப்போ வேண்டாம் பாட்டி, எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டேன்.
ஆ சரி சரி. பிள்ளைங்களா ஏதாச்சும் வேணும்னா கேளுங்க.
ச்சே, எல்லாரும் இங்கே இருக்காவ, ஜனனி மட்டும் இல்லை. எதுனாலும் நடக்கட்டும்னு அவளையும் கூப்பிட்டு வந்திருக்க வேண்டியது. ஆமாம், அங்கே தனியாக இருந்து என்ன செஞ்சுட்டு கிடக்காலோ தெரிய மாட்டேங்குது. இந்த சுவானி கார்த்திக் விஷயத்துல கொஞ்சம் சால்வ் பண்ணி விடலாமே தான் நானும் காலையிலேயே இங்கே வந்துட்டேன். வீட்டில் தனியாகவே இருப்பா, ஃபோனும் பண்ணலையே. சரி, இந்த விஷயம் பற்றி அத்தைக்கிட்ட பேசி பார்க்கலாமா? கோவப்படுவாங்க தான், மாதிரி என்ன செய்யுதுக்கு, பாவம்லா, தனியாகவே இருப்பா. சரி பேசி பார்ப்போம். அத்தை, ஏ சிந்து அத்தை, கண்டுக்காமே இருக்கு பாரு. நான் கூப்பிடுறதே கேட்க மாட்டேங்க, இல்லை கண்டுக்காம இருக்கான்னு தெரியல. ஏ சிந்து.
ஏலே, இப்போ என்ன கூப்பிட்ட? சிந்துன்னு தானே கூப்பிட்ட?
இல்ல அத்தை, எவ்வளவு நேரமா சிந்து அத்தை சிந்து அத்தைன்னு கூப்பிட்டு இருக்கேன், உங்களுக்கு காதுலயே விழலையே என்ன?
காதுல எல்லாம் நல்லா விழுந்து வாங்கிட்டு நான் ஏன் பேசணும்? அதனால தான் திரும்பி இருந்தேன். ஆமா, இப்போ எதுக்கு வாயாம சிந்துவத்தை சிந்துவத்தான்னு கூப்பிட்டு இருக்க?
அத்தை கோவப்பட மாட்டேங்கன்னா ஒரு விஷயம் கேட்கலாமா?
என்னது? கேட்டு தோல. கேட்க மாட்டேன்னு சொன்னா விடவா போற? பின்னாடியே சுத்துவ.
<laughs> சரி சிந்து அத்தை, ஒரு விஷயம் கேட்கே, நீங்க என்ன அடிச்சு விடாதீங்க.
சொல்லு.
அத்தை, நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம்ல, என்னோட 3 அத்தை, அத்தை பிள்ளைங்க எல்லாரும் இங்க இருக்கோம்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
அத்தை, நீங்க மட்டும் சரின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஜனனியே போய் கூப்பிட்டு வந்துருவேன்.
ஆதி, நான் வாயை வச்சுட்டு பேசாம இருக்கேன்னு சொல்லி நீ எதுனாலும் கேட்கலாம் நினைச்சிட்டு இருக்காத. நீ வந்ததே எனக்கு பிடிக்கல, இதுல அவளா? அவெல்லாம் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. நான் இருக்க வரைக்கும் என் கண்ணு முன்னாடி அவ வரக்கூடாது.
அத்தை, எதுக்கு தான் இப்போ இவ்வளோ பிடிவாதமா இருக்கீங்க? சரி, ஏதோ அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்மளால எதுவும் பண்ண முடியாது, கொஞ்சம் மன்னிச்சு ஏத்துக்கலாம்ல. பாவம் அத்தை, அவன் மட்டும் அங்கே தனியா இருக்கா, அவளுக்கு சமையல் பண்ணவும் தெரியாது. அதையாவது நீங்க அவளுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம். இப்படியா செல்லமா வளர்ப்பாங்க? முதல்லாம் ஒரு சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது. இப்போ நம்ம எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா ஒண்ணா இருந்து பாட்டி சமையலை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவளுக்கு அங்க சமையல் கூட பண்ண தெரியாம அழுதுட்டு உட்காந்துருப்பா. ப்ளீஸ் அத்தை, அதுக்காக வச்சு நான் கூட்டிட்டு வரேன். இங்க வந்தா ஒரு வாய் சாப்பாடாவது கொஞ்சம் செம்மையா சாப்பிட்டு போவலாம், அதனால தான் கூப்பிட்டு வரட்டான்னு கேட்டேன். நீங்க பேசாண்டா, அவ கொஞ்ச நேரம் எல்லாரும் கூடயும் பேசி எடுத்து ஜாலியா நின்றுட்டு போவலாம்.
அப்போ கல்யாணம் பண்ணி கூட்டு போய் ஒரு வாய் சாப்பாடு கூட போக்கத்து போய் அவ இருக்கா.
என்னத்த இப்படி பேசுறீங்க? அவளுக்கு சமையல் பண்ண தெரியாதுல, அதை தான் நான் மீன் பண்ணேன். நானும் இன்னைக்கு காலையில இங்கே வந்துட்டோம்ல, பாவம் அங்க தனியாவே இருப்பா. அத்தை, நீங்க மட்டும் சரின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், சரின்னு கூட சொல்லாண்டா, ஊன்னு சொன்னா போதும், நான் போய் கூப்பிட்டு வந்துருவேன்.
நான் ஊன்னு சொல்ல மாட்டேன், ஊன்னு சொல்ல மாட்டேன். அவ என் கண்ணு முன்னாடி வரக்கூடாது, அவ்வளவுதான். நீங்க யாருனாலும் பேசிக்கிடுங்க, ஒட்டி உறவாடிக்கிடுங்க, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. என் கண்ணு முன்னாடி அவ வந்தானா நான் என் பிள்ளையும் கூட்டிட்டு இங்கிருந்து போயிடுவேன்.
மற்றபடி இங்க யாருனாலும் பேசிக்கிடலாம். நீங்க பேசுங்க பேசக்கூடாதுன்னு சொல்லதுக்கு எனக்கு உரிமை கிடையாது.
அத்தை நீங்க வந்து பேசாதீங்க. ஆனா கொஞ்ச நேரம் அவங்க நின்றுட்டு போனா அவளும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருப்பாள்ல, வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா.
அவ வீட்டை விட்டு வெளியே போறாளா போகாம இருக்காளா எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போனவன் தான் நல்லா பாத்துக்கணும். அவன் இவளை இங்க விட்டுட்டு அவன் வெளிநாட்டுக்கு போயாச்சு. அங்கிருந்து இனி அவன் வரானோ வரமாட்டானான்னு யாருக்கு தெரியும்? கண்டிப்பா நல்லா ஏமாந்து போய் தான் நிக்க போறா. அதுல எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
என்னதான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ராம் ஒன்றும் அப்படிப்பட்ட பையன் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிறத விட அவ அங்க சந்தோஷமா தான் இருக்கா. இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்க நிக்கம்ல, அவளும் இருந்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவான்னு நினைச்சுதான் உங்ககிட்ட பேசினேன்.
எங்களையெல்லாம் அள வச்சுட்டு அவன் எதுக்கு சந்தோஷமா இருக்கணும்?
சரி அத்தை, உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நான் பாட்டிக்கிட்டே பேசி அவளை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
நீ யாருக்கிட்டனாலும் பேசிக்கோ, நான் இங்க இருக்க வரைக்கும் அவன் என் வீட்டுக்கு வரக்கூடாது.
அத்தை இது உங்களுக்கு மட்டும் வீடு கிடையாது, எங்க எல்லாருக்கும் இது வீடு தான். உங்களுக்கு மட்டும் தானே அவங்க வரக்கூடாது, மற்ற எல்லாருக்கும் சம்மதமா தான் இருக்கும். நான் இப்போ போய் மற்ற ரெண்டு அத்தைக்கிட்டையும் பேசிட்டு பாட்டி தாத்தா கிட்டையும் பேசி அவளை கூப்பிட்டு வர போறேன்.
நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, நீ மட்டும் அவளை இங்க கூப்பிட்டு வந்தேனா நந்தினியை கூட்டிட்டு நான் போயிருவேன்.
உங்களை போக விட்டா தானே, நான் போக விட மாட்டேன்.
ஆதி வம்பளுக்குலானே வந்திருக்கியோ?
அப்புறம் ஏன் அத்தை கிட்ட வம்பிழுக்காம வேற யாருக்கிட்ட இழுக்க போறேன்?
நான் இங்க இருந்தா தானே என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருப்ப.
அத்தை வாச்சுக்காதீங்க, நில்லுங்க அத்தை.
அம்மா எதுக்கு கோமா போகுது?
சத்யா கொஞ்சம் சாப்பாடு கொடு, சாப்பிட்டு பார்ப்போம். ம்
ஆதி பேசாம உள்ள போய் பிளேட்ல போட்டு சாப்பிட்டு. என் பிளேட்ல இருந்து எதுக்கு சாப்பிட்ட?
சத்யா தனியா பிளேட்ல போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்காது. இப்படி யார் தட்டிலையாவது வாரி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஓ அப்படியா? அப்படின்னா அண்ணா ஒருத்தி இருக்கால, நீ கல்யாணம் பண்ணிக்க போறவ, அவ தட்டுல இருந்து வாரி சாப்பிடு.
<laughs> வேணும்னா உன்னையும் கட்டிக்கிட்டேன்.
ஏ லட்சுமி அக்கா.
ஆ வா சின்ன பொண்ணே.
ஆ என்ன வண்டி என்ன நிப்பாட்டிட்டு வாரேன். ஏ லட்சுமி அக்கா,
ஆ நான் வந்துட்டேன் சின்ன பொண்ணே. வா சின்ன பொண்ணே, என்ன இங்க வந்திருக்க?
உங்களை தேடி வீட்டுக்கு தான்க்கா போனேன். நீங்கள் இங்கே நிற்க தான் பூ மாதிரி சொன்னா, சரி உங்களை ஒரு எட்டு பார்த்துட்டு போமேன்னு இங்கே வந்தேன்.
என்ன எங்க வீடெல்லாம் மறந்து போச்சோ? இந்த பக்கமா வரவே மாட்டேன்.
நீங்கள் தானக்கா என் மேலே கோவமா இருந்தீங்க. நீங்கள் எதுவும் ஏசிப்பிடுவீங்களோன்னு நினச்சி நான் வராமே இருந்துட்டேன்.
சரி வா, என்ன இதுல நின்று பேசிட்டு இருக்க? வா நம்ம அங்கே வீட்டுக்கிட்ட போவோம்.
இருக்கட்டுங்க, இங்கே நின்று பேசுவோம்.
இங்க உள்ள வேலையெல்லாம் பண்ணி எனக்கு கை காலெல்லாம் உளைச்சலா இருக்கு. வா அங்கே போய் இருப்போம். எங்க வீட்டு ஃப்ரெண்ட்ல ஒரு மரம் நிக்கலாம், அதுகிட்ட இருந்தா நல்லா காத்தோட்டமா இருக்கும். சரி வா.
ஆ சரிக்கா, வாங்க வண்டியில் இறங்க, அப்படியே போயிடுவோம்.
ம் சரி சரி. இதுல உட்காரு சின்ன பொண்ணே. உனக்கு காப்பியா டீயா என்ன போட்டு எடுத்துட்டு வரட்டா?
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் இதில் இருங்க.
சொல்லு சின்ன பொண்ணு, சும்மா பாடு பேசிட்டு போலான்னு வந்தியோ?
ஆமாக்கா, ராணி அக்கா இல்லை, மாரி உமாக்கு கொஞ்சம் கலையில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காவ.
ஐயா அந்த பிள்ளைய ஒரு நாள் போய் பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருப்பேன், போகவே நேரம் கிடைக்க மாட்டேங்குது சின்ன பொண்ணே.
வீட்டிலேயே ஏகப்பட்ட பிரச்சனை. அவளை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும்னு நினைப்பே முடியவே மாட்டேங்குது. ராணி அக்கா வீட்டுக்கும் போறதே கிடையாது. ஒரு ரெண்டு மூணு வாட்டி அவையே தான் இங்கே வந்தாவ. பூமாரிக்கு வேற பரிச்சை இருக்குன்னு எப்ப பாரு படிச்சுட்டே இருப்பா. அவ அடிக்கடி எம்மா டீயை போட்டதா காப்பியை போட்டதா சாப்பாடை கொண்டு வந்து ஊட்டி விடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. சரி படிக்கக்கூடிய பிள்ளைலான்ட்டு நானும் அதையும் போட்டு பண்டம் பார்த்துட்டு கிடப்பேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்றுக்கு தான் தண்ணி எடுக்கலான்னு கொஞ்சம் வெளியே போனேப்பா.
ஏன்க்கா, யாராவது ஏதாச்சும் சொன்னாவளா?
ஆமா, அந்த பைப் மூட்டுக்கிட்டு ஒருத்தி இருக்கல்ல பார்வதி.
ஆமாக்கா, அந்த குச்சி முடி.
ம், அவதான். அவ இல்லாம கிண்ணாரம் கேட்டுட்டு இருந்தா. எனக்கு எரிச்சலா வந்துட்டு வந்துக்க. ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு போதும் போதுன்னு ஆயிட்டு.
அந்த பொம்பளைக்கு ஒரு நாளைக்குள்ள வேட்டு இருக்குக்கா. இப்போ பாரு, இதுகளுக்கு இதுதான்க்கா வேலை. வீட்டில் ஒரு வேலை வெட்டி கிடையாதுலாம். அதனால அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குன்னு பார்த்துட்டே திரிவாளுகோ.
நானும் அதுக்கப்புறம் வெளியே போகவே இல்லைல்ல. அதனால எப்படி இவகிட்ட கேட்கறதுக்குன்னு பார்த்துட்டு இருந்தாளுகோ. என் பிள்ளையே விட்டு வைக்க மாட்டா. அவ போனாலும் உங்க அண்ணன் வந்தானாம் டீ, உங்க அண்ணன் போனானாம் டீன்னு கேட்டுட்டே இருப்பாளுகோ. சின்ன பிள்ளைலாம் அவளுக்கு ஒன்றும் தெரியாது. வீட்டில் வந்துட்டு எம்மா அந்த அத்தை இப்படி கேட்டாவுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. போன வாரம் தண்ணி வந்தப்ப எங்கள் வீட்டுக்காரர் அவைய தான் போய் ஒரு ரெண்டு மூணு குடம் எடுத்துட்டு வந்தாவ. இன்னைக்கு அவைகளுக்கு முடியலன்னு சொல்லி தான் சரி குடிக்க தண்ணி வேணுமேன்ட்டு குடத்தை தூக்கிட்டு போனேன். போனதோடி அவைகளுக்கு இருப்பு உரைக்கல வந்துட்டாளுகோ தூக்கி பிடிச்சிக்கிட்டு.
ஏக்கா, நீங்கள் எதை பற்றி நினச்சி கவலைப்படாதீங்க. நடந்தது நடந்து போச்சு. நம்ம ஊரில் இருக்கிறவங்கள பற்றி தான் தெரியுங்களா? யார் வீட்லையாவது ஏதாவது நடக்காதான்னு பார்த்துட்டே இருப்பாளுகோ. தப்பி தவறி யார் வீட்லையாவது ஏதாவது பிரச்சனை வந்துட்டுனா அப்புறம் எல்லாரும் அந்த வீட்டு முன்னாடி தான் டேரா போட்டு இருந்துட வேண்டியது. அடுத்தது அங்கே என்ன நடக்கும், நம்ம அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நாளைக்கு தான்க்கா. அடுத்து வேற ஒரு விஷயம் வந்து இதை மறந்துட்டு அதை பிடிச்சிருவாங்க.
ஆமா சின்ன பொண்ணு, எரிச்சலா வருது வெளியே போறதுக்கே. சரி அதை விடு, கர்மா, அதை பத்தி பேசிக்கிட்டு நமக்கு நிம்மதி இல்லைன்னு ஆயிப்போச்சு. வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க வேண்டியதா இருக்கு. எனக்குன்னு போய் வந்து இருக்கிறதுக்கு குடும்பமா இருக்கு? எனக்கும் கிடையாது, அவைகளுக்கும் கிடையாது. அதனால எங்கேயும் போகாம இந்த வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க வேண்டியதா இருக்கு.
ஏக்கா, கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கும். அடுத்த ஒரு விஷயம் வர வரைக்கும் நம்ம ஊர்ல இருக்கிறவங்க இதை பற்றியே தான் பேசிட்டே இருப்பாவ. நடந்த விஷயத்தை எதுவும் பேச மாட்டாவ. நடக்காத ஒரு கதையை கட்டி அவங்களே பேச ஆரம்பிச்சிருவாங்க.
சரி சின்ன பொண்ணு, நீ வந்த விஷயம் என்னன்னு சொல்லவே இல்லையே.
அது வந்து இக்கா, அது
என்ன சின்ன பொண்ணு, சொல்லு.
இக்கா, நான் இப்போ உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன்.
என் வீட்டுக்கா? இதானே என் வீடு.
இல்லைக்கா, உங்க மகன் வீட்டுக்கு. அங்கே போய் உங்க மருமகளை பார்த்துட்டு வரேன்.
ஏன் சின்ன பொண்ணு, இருந்தாலும் உனக்கு மண்டை கலந்துருமோ? இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்த?
ஏன்க்கா கோவப்படுவீங்க? இப்போ நான் என்ன பற்றி பேசிட்டேன்? அது உங்க மகன் வீடு தானே?
எனக்கு மகனும் கிடையாது, மகனுக்கு வீடும் கிடையாது, மருமகளும் கிடையாது. வேற ஏதாவது விஷயம் பேசுறதா இருந்தா பேச சின்ன பொண்ணு. நான் உள்ள போனோம், எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நான் ஒன்றும் ஊருக்காரங்கள மாதிரி சும்மா இருந்து வெட்டி கதை பேசக்கூடிய ஆளு கிடையாது. எனக்கெல்லாம் ஊருப்பட்ட வேலை கிடக்கு. கொஞ்ச நேரம் கூட ஓய்வெடுத்து என்னால் இருக்க முடியாது. இந்த நேரத்தில் நீ வந்து இப்படி கிறுக்குத்தனமா எதாவது பேசிட்டு இருந்தா எனக்கு கோவம் வந்துரும் பார்த்துக்க.
சரிக்கா, நான் நேர விஷயத்துக்கே வரேன். ஏக்கா, உங்க பையனும் கல்யாணம் பண்ணிட்டு அந்த பிள்ளைய அங்கே தனியாக விட்டு அவன் ஃபாரின் போறேன்னு போயாச்சு. ஏக்கா, அந்த பிள்ளை அங்கே தனியாக இருக்குக்கா. நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மருமகளை கூப்பிட்டு வந்து இங்கேயே வச்சிடலாம்.
சின்ன பொண்ணு, எனக்கு வீட்டுக்குள்ள நிறைய வேலை கிடக்கு, நீ போயிட்டு அப்புறமா வா.
என்னக்கா பொசுக்குன்னு போயிட்டு அப்புறமா வான்னு சொல்லிட்டீங்க?
தேவையில்லாத ஊரு பாடெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை சின்ன பொண்ணு. என் பிள்ளை படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு கிளாஸ் காப்பியை தான் போட்டு கொடுக்கணும்.
சரி, அப்போ எனக்கு சேர்த்து ஒரு கிளாஸ் காப்பியை போடுங்க, நான் குடிக்கேன்.
முத கெட்டப்ப வேண்டாம் தானே சொன்னேன், நீ உங்க வீட்டுல போய் நீயே போட்டு குடி.
லட்சுமி அக்கா, நீங்கள் கோவமா இருக்கீங்கன்னு தெரியுதுக்கா, நான் சொல்லதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. பாவம்க்கா, அந்த பிள்ளை அங்கே தனியாக இருக்கு, ஒரு வேலையும் பண்ண தெரிய மாட்டேக்கு. வாய்க்கு ருசியாக சாப்பாடு வச்சு சாப்பிட கூட அந்த பிள்ளைக்கு தெரிய மாட்டேக்கு.
ஏன் இந்த வயசு வரைக்கும் அவங்க அம்மா இதெல்லாம் சொல்லி கொடுக்காமே வளர்த்து விட்டாவ? அந்த லட்சணத்துல வளர்த்து விட்டுருக்கு. வாடி போறதுக்கு மட்டும் நல்லா தெரியும், இதெல்லாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஏக்கா அப்படி கிடையாதுக்கா, பெரிய இடத்து பிள்ளை பற்றிலாம், அதனால அவங்க வீட்டில் வேலைக்கு அதுக்கு இதுக்குன்னு ஆள் இருக்கும். அம்மையும் அப்பாவும் நல்லா செல்லமாக வளர்த்துட்டா போல இருக்கு. ஆனாலும் அந்த பிள்ளை முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு விஷயமா பார்த்து கற்றுக்கிட்டு தான் இருக்கு. சமையல் பண்ணது, க்ளீன் பண்ணது, வேலை பார்க்கறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். உங்கள் பையன் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்த பிள்ளை தானே, அந்த பிள்ளை அங்கே தனியாக இருக்குக்கா, அது பார்க்க தான் பாவமாக இருக்கு.
பாமா இருக்குன்னா உன் வீட்டில் கூட்டு போய் வச்சுக்கோ, இங்கெல்லாம் எவளையும் கூட்டு வரக்கூடாது.
ஏக்கா ஏன்க்கா இப்படி மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறீங்க?
ரெண்டு பேரும் இழுத்துட்டு ஓடினவெல்லாம் அவங்களுக்கு மனசாட்சி இருந்துச்சா? உனக்கே தெரியும், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன். அவன் கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தணும்னு நாங்கள் ஆசைப்பட்டிருப்போம். இப்படி பண்ணிட்டு வந்து நின்றுட்டானே, எனக்கு அதுதான் சின்ன பொண்ணு வருத்தமா இருக்கு. இந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு எங்ககிட்ட சொல்லியிருந்தா கூட எப்படியாவது அவங்க ரெண்டு பேருக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம். அவளும் என் பையன் கல்யாணத்தை பார்க்க விடாம பண்ணிட்ட பத்தியா, அவன் மேல எனக்கு அவ்வளவு கோவம் இருக்கு. தயவு செஞ்சு இந்த விஷயம் பத்தி பேசுறதுக்கு என் வீட்டுக்கு வராத சின்ன பொண்ணு. நாங்களே இப்பதான் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா மறந்து நார்மல் ஆயிட்டு இருக்கோம். இந்நேரத்துல நீ இப்படி வந்து பேசிட்டு இருந்தா என்னால முடியாது.
லட்சுமி அக்கா கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்கக்கா. இப்படி நீங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் இருக்க போறீங்க? என்னதான் இருந்தாலும் உங்கள் பையன் தானே. கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் உங்கள் பையன்கிட்ட நீங்கள் பேச தான் போகிறீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். அவங்க ரெண்டு பேரும் ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று வச்சுட்டு உங்கள் கையில் கொண்டு தந்தா வாங்காமல் இருப்பீங்களா? அந்த நேரத்தில் எல்லா கோவத்தையும் மறந்து பிள்ளைய நீங்கள் கையில் வாங்குவீங்களா? அப்போ பேசுறதுக்கு இப்போ பேசிட்டு வாங்களேன்.
சின்ன பொண்ணு, என்னால இந்த விஷயம் பண்ணவே முடியாது, தயவு செஞ்சு நீ போயிரு.
ஏக்கா எதுக்குக்கா இவ்வளோ புடிவாதமாக இருக்கீங்க? கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிள்ளைகிட்ட பேசுங்க. ஒரே அடியே நீங்கள் போய் கூப்பிட்டு வாங்கன்னெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் வெளியெல்லாம் போய் வந்து இருக்கும்போது பார்த்தா பேசுங்க. இல்லைன்னா பூமாரியை விட்டாச்சு பேசுங்கக்கா. அந்த பிள்ளை தனியாக இருக்கலாம், ஒரு 2-3 வாட்டி போய் வந்து இருந்து அப்புறம் நார்மலாகிடும் பார்த்துடுங்க. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். இதுக்கப்புறம் நீங்கள் இப்படியே தான் இருப்பீங்கன்னா இருந்துக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிக்கா நான் வாரேன். இவங்க சைலண்டாக நிற்கிறத பார்த்தா விஷயம் ஒர்க் அவுட் ஆகும்னு தான் நினைக்கிறேன்.
என்ன இந்த சின்ன பொண்ணு இப்படி பேசி மனசை குழப்பி விட்டு போயிட்டால? கோவம் இருக்கதான் செய்யுது, ஆனாலும் அவ சொல்லதுலேயே ஒரு நியாயம் இருக்குல்ல. நாளைக்கு ஒரு பேரன் பேத்தின்னு வந்தாலும் நம்ம பேசாமையே இருக்க போறோம். அன்னைக்கு நம்ம பையன் நம்மளை மன்னிச்சு ஏத்துக்கிடுவான். ஆனா அந்த பிள்ளை இல்லை, அதெல்லாம் நான் ஒன்றும் சேர்த்துக்க மாட்டேன், நான் போக மாட்டேன். என்னதான் இருந்தாலும் அம்மையும் அப்பனையும் வேண்டான்னு சொல்லிட்டு ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணா, அப்போ கொஞ்ச நாள் அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.